ஹலோ, வணக்கங்க. அப்பா, என்ன வெயிலுங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோங்க. எல்லா ஊர்லேயும் வெயில் தான் பார்த்துடுங்க. வெயிலுக்கு இதமாக நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ வந்து தர்பூசணி வந்து சாப்பிட்றோம் பார்த்தீங்களா? இங்கே நான் வீடியோ எடுக்க வந்தேன். தர்பூசணி பாருங்க, ஒரு அழகா சும்மா ரோட்லேயே என்ன செஞ்சு கிடக்கு, ஒரு இதில் அழகாக காய்ச்சி கிடக்கு பாருங்க. இங்க பாருங்க, Citrullus lanatus அப்படிங்கிறது இதனோட பொட்டானிக்கல் நேம். இங்கே பாருங்க, இந்த செடியில் யாரோ தின்னுட்டு இதில் போட்டு போயிருக்காவ. இதில் என்ன செஞ்சிருக்கு, அழகா முளைச்சிருக்கு பார்த்துக்கிடுங்க. இன்னும் என்ன செய்யலை, விளையல பார்த்துக்கிடுங்க. விளைஞ்சதுக்கு அப்புறம் தான் பறிக்கணும். இது அதில் ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டுக்காரர் பறிப்பாங்கன்னு நினைக்கிறேன். தர்பூசணி செடியை பாருங்க. உடனே இப்போ ஒரு கூட்டம் வரும், அது வந்து செடி இல்லை கொடி அப்படின்னு சொல்லிக்கிட்டு. செடியோட கேட்டகரியில் தான் இந்த கொடி எல்லாமே வரும். சரியா? காமனாக நம்ம செடின்னு என்ன செய்யலாம், சொல்லிக்கலாம். அடுத்தது இங்கே பாருங்க, பிஞ்சு பிடிச்சிருக்கு பாருங்க, தர்பூசணி பிஞ்சு இன்னும் ஒன்று இருக்குது. அப்புறம் இன்னும் இதில் ஒன்று இருந்து எங்கேயோ பார்த்தேனே, எங்கே போச்சு? ஐயோ, காணல காணல பார்த்துடுங்க. ஓகேவா? இதுதான் தர்பூசணி செடி இல்லை கொடி. ஓகேவா? பார்க்காதவங்களாம் என்ன செஞ்சிடுங்க, பார்த்துக்கிடுங்க. நல்லா கிடக்கு. ஓகேவா? யாருக்கெல்லாம் தர்பூசணி பிடிக்குங்கிறதே மறக்காம கமெண்ட் சொல்லிடுங்க. ஏன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.